நண்பர்களுக்கு வணக்கம். அந்த தூரத்தில் கத்திக்கிட்டு ஒரு பறவை சுற்றுதில்ல, வருதுங்களா? கத்திக்கிட்டு வருதா? இந்த பறவையோட பேர் வந்து ஆட்காட்டி. நீர்நிலைகள், வயல் வரப்புகளில் இந்த பறவை வந்து ஓரமாக உட்காந்துட்டு நம்மளால் பார்க்க முடியும். எக்கச்சக்கமாக உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பறவை வந்து இங்கே ஒரு இடத்துல முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. அதை உங்களுக்கு காட்டி தரேன் பாருங்க. இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸ்லாம் அது முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். ஏன்னா யாருமே அதை கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ சீக்கிரத்தை கண்டுபிடிச்சிட முடியாது. இதில் தான் நிற்கும். இதிலெல்லாம் பார்த்தா காணுமே. அந்த குஞ்சுமே தரையோட தரையா தரையோட தரையா கலர் கலர் அந்த கலருக்கு கலந்துருக்கும். காணுமே. இதெல்லாம் பார்த்தோம். ஆ, நாங்களும் ஒரு 10 நிமிஷமாக தேடுறோம், காணுங்க. ரொம்ப நேரமும் தேடியும் அந்த குஞ்சை பார்க்க முடியல. ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த குஞ்சை. இதுதான் அந்த குஞ்சு. இதை வருது பாருங்க, இதுதான் அதோட குஞ்சு. இதுதான் அந்த ஆள்காட்டியோட குஞ்சு. இந்த ஒரு குஞ்சு தான் இருக்கு இப்போதைக்கு இதில் கண்டுபிடிச்சிருக்கு. மேலே கத்துது பாருங்க, கத்திட்டு வருதா? இதுதான். இது வந்து தரையோட தரையாக மறைஞ்சிரும். அப்படியே யாருக்குமே தெரியாத மாதிரி உருவ அமைப்பில் மறைஞ்சு அப்படியே படுத்துக்கும். இதில் தான் ஒரு இடத்துல நின்றுச்சு, கண்டுபிடிச்சது இப்போ எடுத்துருக்குது. இது வந்து கூடு கட்டிலாம் குஞ்சு பிரிக்காது. இந்த மாதிரி வயல்வெளிகள் இருக்குல்ல, வயல்வெளிகள், இந்த குளம் அமைப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இடத்துகளில் ரோட்டு கரையோரம் சும்மா தரையோட தரையாக முட்டை வச்சு விட்டுரும். ஆட்கள் யாராவது வந்தாங்கன்னா ஒரே சத்தம் கத்திக்கிட்டே இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும், இந்த இடத்துல ஏதாவது முட்டை வச்சிருக்கு, குஞ்சு பொரிச்சிருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். நம்ம இதை கீழே விட்டுட்டு போகிற வரைக்கும் இதை வந்து ஓயவே மாட்டான். இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 முட்டைகிட்ட விடும். இப்போ ஒன்று தான் நம்ம கண்ணில் தென்பட்டுருக்கு. இன்னும் 2-3 இங்கே இருக்கலாம். தாய் கீழே இறங்கிச்சு, தாய் தகப்பன் கீழே இறங்கிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து அப்படியே வந்துடும். நம்ம இப்போ இதை கீழே விட்டுறலாம். நம்ம இப்போ இதை இங்கேயே விட்டுறலாம். நம்ம விட்டாச்சு பாருங்கள், அது கிடக்குறே தெரில பாருங்கள். இது எங்கே அப்படின்னா தாமரை குளம் போகிற வழி. இது வந்து கும்பரம் பஸ் ஸ்டாப்பு. இப்படி உள்ளே போனீங்கன்னா கும்பரம் வரும், 2 குளம் இருக்கும், அது பக்கத்தில் அப்படியே படுத்துருச்சு பார்த்தீங்களா, ஒன்றுமே தெரியாத அளவுக்கு. இந்த பகுதியில் நண்பர்கள் யாராவது இந்த குஞ்சை நீங்கள் மறுபடியும் வந்து எடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பா வச்சாச்சாப்பா அவன் குஞ்சுகளை, பத்திரமா வந்துக்கப்பா. அடுத்த விழாக்களை சந்திக்கலாம்.